அவர்கள் மேல் பரிவு கொண்டார். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அவர்கள் மேல் பரிவு கொண்டார். எவர்கள் மேல்? இஸ்ராயேல் மக்கள் மீது, தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் மீது. யார் பரிவு கொண்டார்? இயேசு பரிவு கொண்டார். ஏன்? ஆயன் இல்லா ஆடுகள் போல் இருக்கிறார்கள். இவர்களுக்கு வார்த்தை என்னும் சரியான உணவு, கட்டளை என்னும் சரியான உணவு, படிப்பணி என்னும் சரியான உணவு, போதனை என்னும் சரியான உணவு கொடுக்கப்படவில்லை. ஆகவே அவர்கள் மீது பரிவு கொண்டார். அவருடைய ஆவிக்குரிய தாகம் தீர்க்கப்படும்படியாக வாழ்வு தரும் உயிருள்ள நீராகிய ஊற்று தண்ணீராகிய பரிசுத்த ஆவியரை பெற்றுக்கொள்ள வழி ஆயர்கள் செய்யவில்லை. அதற்காக பரிவு கொண்டார். நீரோடைகளுக்கும் புல்வெளிக்கும் அழைத்து சென்று நல்லதொரு மேய்ச்சலை அவர்களுக்கு காண்பிக்கக்கூடிய ஆயர்கள் மத்தியிலே இல்லை. ஆகவே அவர்கள் மீது பரிவு கொண்டார். திக்கு தெரியாதபடி அலைந்தார்கள். ஆகவே அவர்கள் மீது பரிவு கொண்டார். குருடர்களை பார்க்க வைக்கவோ, செவிடர்களை கேட்க வைக்கவோ, ஊமையர்களை பேச வைக்கவோ, முடவனை நடக்க வைக்கவோ, கூனியை எழுப்ப வைக்கவோ, இறந்தனை உயிர்ப்பிக்கவோ, பாவங்கள் மன்னிக்கப்படியான காரியங்களை உண்டாக்கவோ எந்த ஒரு காரியத்தை செய்யக்கூடிய ஆயன் அங்கே இல்லை. ஆகவே அவர்கள் மீது பரிவு கொண்டார். நல்ல ஆயன், நிறைவை நோக்கி, நிறை வாழ்வை நோக்கி, நிறை உண்மை நோக்கி, ஆண்டவரை நோக்கி வழிநடத்தக்கூடிய நல்ல ஆயன் அங்கே இல்லை. சுயம் நலம் நிறைந்த ஆயர்கள் இருந்தார்கள், ஆயர்கள் என்ற பெயரில். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆகவே என்ன செய்வதென்று தெரியாமலே திக்கு தெரியாத காட்டில் மாட்டிக்கொண்ட பிள்ளைகளைப் போல அந்த மக்கள் இருந்தார்கள். ஆகவே இயேசு பெருமான் ஒன்றுமே கிடைக்காம வாழ்வுக்காக போராடி கொண்டிருக்கும் இந்த மக்களை பார்த்து ஆவியிலே, ஆத்மத்திலே, சரீரத்திலே, உலகத்திலே, உடலிலே நிறைவு பெறாதபடி அலைந்து கொண்டிருக்கும் ஆடுகளாகிய மக்களை பார்த்து இரக்கம் கொண்டார். அவர்கள் மீது பரிவு கொண்டார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலகம் கைவிடலாம், உறவுகள் கைவிடலாம், அதிகாரிகள் கைவிடலாம், நமக்கு மேலே நம்மை வழிநடத்தக்கூடியவர்கள், ஆன்மீக பணியில் வழிநடத்தக்கூடியவர்கள் கைவிடலாம், கண்டு கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் உங்களை என்னையும் காண்கிற கடவுள் ஒருவர் இருக்கிறார். நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, நானே நல்ல ஆயன், என் ஆடுகளுக்காக உயிரை கொடுப்பேன் என்று சொன்ன தெய்வம் நேற்றும் இன்றும் மாறாதவர். அவர் நம்மோடு இருக்கிறார். அவருக்கு பெயர் இம்மானுவேல், கடவுள் நம்மோடு. அவர் நம் மீது பரிவு கொண்டு நம்மை வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையோடு வாழ்வோம். நாமும் நிறைவினை நோக்கி பயணிப்போம். அவருடைய குரலுக்கு செவி சாய்ப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.